அதாவது நம்ம காலையில தினமும் சாப்பிட்றோம், காலைல வந்து லைட்டா சாப்பிடுவோம். ஏதாவது வேலைக்கு ஆஃபீஸ்க்கு அப்படி இப்படின்னு போறதுனா லைட்டா சாப்பிடும். காலைல சாப்பிட்டதுக்கு அப்புறமே மத்தியானம் நல்லா பசி. அதுதான் வாழ்க்கை. நம்ம ஒரு விஷயத்தை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் அடுத்த விஷயம் ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா நடக்கும். அது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கும். ஸோ இதுதான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம துல்லியமா பார்க்கக்கூடிய விஷயம். கடவுளுடைய அனுகிரகத்தால நான் இவ்வளவு நாள் ஜோதிடத்துல என்ன சாதிச்சுட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலருடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான கர்மத்தை கழிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்கு. அதாவது குறிப்பா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் கர்மத்துடைய முக்கியமான விஷயமே கல்யாணம், கர்மா. ஏன்னா கர்மஸ்தானம்ன்றது பொதுவா இது 10ஆம் வீடுன்னு சொல்லுவோம். ஜோசியத்துல எல்லாருக்குமே தெரியும் கர்மஸ்தானம்னா 10ஆம் வீடு அப்படி. கர்மத்தோட கர்மான்றதே 7ஆம் வீடு. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது பாவாத் பாவால 10ஆம் வீட்டோட 10ஆம் வீடு எது அப்படின்னா 7ஆம் வீடு தான் வந்து நிற்கும். ஸோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு சில கர்ம வினைகள் உண்டு. அந்த கர்ம வினைகளை முடிச்சா மட்டும்தான் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.